கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 31வது வசனம். அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவ வசனத்தை பிரசங்கிக்க கூடாது என்று ஆலோசனை சங்கத்தார் அப்போஸ்தலரை பயமுறுத்தின வேளையில் தேவன் அவர்களை பரிசுத்த ஆவியினால் நிரப்பினபடியினால் தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். பிரதான ஆசாரியர்கள் பேதுரு யோவானை பார்த்து, பிணியாளியாய் இருந்த இந்த மனுஷன் எப்படி சுகம் பெற்றான்? யாருடைய வல்லமையினாலே இதை செய்தீர்கள் என்று கேட்டபொழுது, பேதுரு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து, உங்களால் சிலுவையில் அறையப்பட்டு தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பின இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயே என்று உங்களுக்கு தெரிந்திருக்க கடவது என்றார். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.